கட்டுப்பாட்டு பலகத்தில் E மற்றும் மூன்று தெரிவதைக் கண்டால் இந்த படிகளை பின்பற்றவும். பிரிண்டரில் இருந்து இணைப்பான்கள் அனைத்தையும் நீக்கவும். அனைத்து தாள்களையும் நீக்கவும். கதவுகளை திறக்கவும். தாள் ஏதேனும் மீதி இருந்தால் அதை அகற்றவும்.
கேரேஜை முதலில் வலதுபுறமாகவும் பின்பு இடதுபுறத்துக்கு நகர்த்தி தடங்கலை அகற்றவும்.
கதவுகளை மூடி இணைப்பான்களை மீண்டும் இணைக்கவும். மின்சார இணைப்பானுக்கு அவுட்லெட்டை பயன்படுத்தவும். தாளைச் செருகி மீண்டும் பிரிண்ட் செய்ய முயற்சிக்கவும். இன்னும் நீங்கள் சிக்கல்களை சந்தித்தால், உங்களின் பிரிண்டருக்கான ஆதரவு விருப்பங்களுக்கு H P ஐ தொடர்பு கொள்ளவும்.